என்று சொன்னால் நல்ல முறையிலே விளங்கிக் கொள்ள வேண்டும். போகம் என்பது புலன்கள் மூலமாக இன்பத்தை அனுபவித்தல் என்பதாகும். மகிழ் போகம் என்பதே இன்பத்தைத்தான் குறிக்கும். இன்பத்தோடு நிறைவையும், அதோடு மட்டுமல்ல பின்விளைவாக எந்த தீமையும் வராத அளவுக்கு என்ற ஒரு பெருமையும் குறிக்கும். அந்த அளவிலே ஒரு இன்பத்தை அனுபவிக்க வேண்டுமானால் அவர்கள் காட்டு நெறி முறை அறிந்து புலன்களை உபயோகிக்க வேண்டும் என்பது முதல் முதல் அவர்கள் உணர்த்தும் அறிவு ஆகும். ஒரு இன்பம் புலன்கள் மூலமாக ஒரு இன்பத்தை அனுபவிக்கிறோம் என்றால் அந்த காலத்தில அனுபவிக்கக்கூடியவர்களுடைய உடலிலே இருக்கக்கூடிய உயிர்காந்தம், ஜீவகாந்த சக்தியானது அழுத்தமாக, ஒளியாக, ஒலியாக, சுவையாக, மனமாக மாறி தொடர்பு கொள்ளும் பொருளுக்கு ஏற்ப இன்பமாகவோ துன்பமாகவோ உணர்ச்சியாக எழுகின்றன. அப்பொழுது உடலிலே இருக்கக்கூடிய ஜீவகாந்த சக்தி அது மாற்றம் பெறும்போது, புலன்கள் கருவிகள் மூலமாக மாற்றம் பெறும்போது அது புலன் தாங்கும் அளவுக்கு இருக்க வேண்டும் என்பது முதல் கருத்து. நம் உடலிலே ஜீவகாந்த சக்தியானது அழுத்தம், ஒளி, ஒலி, சுவை, மனம் என்ற ஐந்தாக மாற்றம் பெற்று செலவாகிக் கொண்டே இருக்கிறது. உடல் மன இயக்கம் இரண்டுமே அதன் மூலம்தான் நடைபெறுகின்றது. அப்பொழுது அந்த ஜீவகாந்த சக்தி மாற்றம் பெறும்போது அழுத்தமாக, ஒளியாக, ஒலியாக, சுவையாக, மனமாக அந்தந்த கருவிகள் அதை மாற்றி தருகின்றது. அப்படி மாற்றும் போது கருவிகளிலே உள்ள மாலிகூலர் ஸ்ட்ரக்சர், அணு அடுக்குகள் முறையாக மாற்றம் பெறும்போது, அளவோடு மாற்றம் பெறும்போது நல்ல முறையிலே இயங்கும், இனிமையாக இருக்கும். அளவுக்கு மீறி மாற்றம் பெறும்போது அந்த கருவிகள் தாங்காது, அங்கே உள்ள அணு அடுக்குகள் சீர்குலையும், துன்பம் உண்டாகும். மனிதனுடைய உடலிலே இந்த ஐவகையான மாற்றங்கள் ஜீவகாந்த சக்தியினால பெற்று உணர்வுகளாக இருக்கின்றது. எப்பொழுதுமே அந்த தொகுப்பாக அழுத்தம், ஒளி, ஒலி, சுவை, மனம் என்ற ஐந்தும் ஓரளவில கழிவுகளாக வெளியேறிக்கொண்டே இருக்கும்.